அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியில் கான்கிரீட் வீட்டின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்ததில் குழந்தை பலியாகி இருக்கிறது. கான்கிரீட் வீட்டின் மேற்கூரை விழுந்து குழந்தை பலி. பெயர் சூட்டு விழாவிற்கு சென்ற பதினோரு மாத குழந்தை இறந்திருக்கிறது. சின்ன கண்ணுபுரத்தில் பக்கத்து வீட்டு குழந்தையின் பெயர் சூட்டும் விழாவிற்கு தாயுடன் சென்ற பதினோரு மாத குழந்தை பலியாகி சோகமானது ஏற்பட்டிருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் ஷேக் மதார் வழங்க கேட்போம். ஷேக் மதார், விரிவான தகவல்கள்.
வணக்கம். தூத்துக்குடி சின்னக்கல்புரம் பகுதியில் செல்வ விநாயகர்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகன் ஆட்டோ ஓட்டி வருகிறார். சிவரஞ்சனிக்கு கடந்த ஓராண்டுகளுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. குழந்தை பிறந்ததால் தனது குழந்தை ஜெகன் வீட்டில் வந்துள்ளது. இன்று ஜெ சிவசுந்தரிக்கு ஒரு பிறந்த நாள் குழந்தை பெயர் வைக்கும் நிகழ்ச்சியில் ஜெகன் வீட்டிற்கு வந்துள்ளனர். ஜெகன் வீட்டில் எதிரே வசித்து வருவோர் ஆனந்த் மற்றும் ராதா மகேஸ்வரி தம்பதிகள். ஆனந்த் கார் ஓட்டி வேலை செய்து வருகிறார். இவருக்கு பதிமூணு வயதில் ஒரு மகன் மற்றும் பதினோரு மாத குழந்தை உள்ளது. ஆத்ரா ஆகியோருடன் வசித்து வருகிறார். ஆனந்த் கார் ஓட்டுவதற்காக வேலைக்கு சென்ற நிலையில் மகன் பள்ளிக்கு சென்றுள்ளார். ராதா மகேஸ்வரி மற்றும் பதினோரு மாத குழந்தைகள் அந்த வீட்டில் இருந்தபோது இந்த நிலையில் இன்று பிற்பகலில் ஒரு மணி அளவில் எதிரே உள்ள சிவரஞ்சனி வீட்டில் நடைபெறும் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக ராதா மகேஸ்வரி தனது பதினோரு மாத கை குழந்தை ஆந்திரா சென்றுள்ளனர். அருகே ஜெகன் வீட்டின் ராதா மகேஸ்வரி பதினோரு மாத பெண் குழந்தை மற்றும் சிவரஞ்சனி மற்றும் நிகழ்ச்சிக்கு வந்த பத்து பேர் இருந்துள்ளனர். அப்போது வீட்டின் மேற்கூரை திடீரென இடிந்து கீழே விழுந்தது. இதில் கீழே விழுந்தது பதினோரு மாத கை குழந்தை ஆத்திரா மேற்கூரை விழுந்ததில் தலை சிதறி பரிதாபமாக சம்பவ இடத்திலே பலியானார். இதில் வீட்டில் நின்று கொண்டிருந்த ராதா மகேஸ்வரிக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தலையில் காயமடைந்த ராதா மகேஸ்வரி சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். மேலும் ஆந்திரா வீட்டில் சுமார் பத்திற்கும் மேற்பட்டோர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த சம்பவம் குறித்து சிப்காட் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நன்றி ஷேக் மதார், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.